கோவை மாவட்டம் தேக்கம்பட்டியில் நடைபெற்ற EPS கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் விவசாயிகள் உள்ளிட்ட மூன்று பேரிடமிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மேட்டுப்பாளையத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அதன் முதன் கட்டமாக விவசாயிகள் மற்றும் நெசவாளர்கள், செங்கல் சூளை உரிமையாளர்கள் அனைவரிடம் வந்து ஒரு கலந்துரையாடல் கலந்து அவர்களிடமுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்போது அந்த கூட்டத்தை பயன்படுத்தி பிக் பாக்கெட் கொள்ளையர்கள் மூன்று பேர் மூன்று பேரிடம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அதாவது தேக்கம்பட்டி ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவராக இருந்த தங்கராஜ் என்பவரிடம் வந்து ஒரு லட்சமும், நெல்லித்துறையை சேர்ந்த ஆனந்த் என்பவரிடம் ஒரு லட்சம் ரூபாயும், அதே போன்று அபு என்பவரிடம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற விதமாக இரண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து பிக் பாக்கெட் அடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பணத்தை பறிகொடுத்தவர்கள் தற்போது தற்போது மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை மேற்கொண்டு காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி இந்த கொள்ளை சம்பவம் தற்போது இங்கு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.